Hi friends, welcome to my channel. Friends, இந்த பானையில் ஒரு மூணு குஞ்சு பொரிச்சிருக்கு, ஒரு மூணு முட்டை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பானையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குஞ்சு இருக்குது, ஒரு மூணு முட்டை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பானையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாலு முட்டை விட்டுருந்துச்சு, மூணு முட்டை இருக்குது, ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடக்காக்குது, அதனால் பொரிக்கும்னு நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானையில் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு மூணு குஞ்சு பொரிச்சிருக்கு. மொத்தமாக ஆறு முட்டை விட்ருக்கு, மூணு குஞ்சு பொரிச்சிடுச்சு, இன்னும் ஒரு மூணு பொரிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்கிறனால அடைய விட்டு கொஞ்சம் நவுந்து உட்காந்துருக்கு, பானையிலே ஒதுங்கி நிற்கிது. வீடியோ எடுக்கிறதுனால அழகாக காமிக்குது. எனக்கு பிடிச்சதுலேயே எந்த லவ் பேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா இந்த லவ் பேர்ட்ஸ் தான் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய கலர் கலந்துருக்கு. ஒயிட்டு, பிளாக்கு, பச்சை, மஞ்சள், ப்ளூ, இது எல்லாமே கலந்துருக்கு. அதனால் எனக்கு இந்த லவ் பேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பானையில் அழகாக உட்காந்துருக்கு பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. யார் யாருக்கெல்லாம் இந்த லவ் பேர்ட்ஸ் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பானையில் இருக்க மூணு குஞ்சுங்களில் ஒன்று வந்து ரெட்டாகி நினைக்கிறேன். கண்ணை சுற்றிக்கும் பா வெளியேந்து பார்க்குறதுக்கு வந்து ரெட்டாக தெரியுது. இந்த கீழே படுத்து கிடக்கல அதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எனக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர்னு தெரியுமா friends? One K subscriber friends. எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you friends. நான் வந்து எனக்கெல்லாம் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு டைம் பாஸுக்கு ஸ்டார்ட் பண்ணது தான் என் சேனலு. நான் ஒரு சின்ன பையங்கிறனால என்னோட என் வீடியோவை வந்து திருப்பி திருப்பிட்டு போகாமல் அதை வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you friends. Friends, இது வந்து காக்டெயிலு எப்படி வந்து கொத்துதுன்னு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு, மூணு முட்டை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாக்கி மூணுலேயும் பொரிச்சிடணும்னு ப்ளஸ் காட் ப்ளஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye friends.